இந்தியாவின் மிகப்பெரிய தலைவர், இந்த பாரதமே போற்றும் தலைவர், வீராதி வீர சூராதி சூரர், மன்னாதி மன்னன்னு, புண்ணாதி புண்ணன்னு எல்லாம் இவர். இவரை கண்டாவே மோடியை நடுங்க இருக்கும் நேரத்துக்கு. அமித்ஷாவா பதுங்கி ஓட்டிவிடுவார் இவரை பார்த்தாவே. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இவர் கேள்வி கேட்டார்னா, யாரை இவர் கேள்வி கேட்குறாரோ எதிர்நோக்கி அவங்களும் பயந்து அப்படியே வந்து தன்னுடைய பதவி ராஜ்யம் பண்ணிவிடுவாங்க. தமிழகத்தை விட்டு ஓடி போடுவாங்க. இல்லை வேறு மாநிலத்தை கேட்டால் அந்த மாநிலத்தை விட்டு அவங்க வேறு மாநிலம் ஓடி போடுவாங்க. இல்லை இந்தியாவில் பெரிய தலைவர்லாம் கேட்டால் இந்தியா விட்டு ஓடி போடுவாங்க. ஆனால் அவங்ககிட்ட இவர் கேட்குற கேள்விக்கு பதிலே கிடைக்காது. என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் பேசியே தீர்த்துருவார் இவர். ஒரு வேளை அந்த பிரச்சனை தீர்க்க முடியலன்னு சொன்னால் இவர் இவருடைய தொண்டரெல்லாம் வச்சுக்கின்னு ஒரு கை பார்த்துருவார். உடனே அந்த பிரச்சனை தீர்ந்துடும். நாங்கள் சொல்லுங்க, சின்ன மாங்காய் சொன்னது பெரிய மாங்காய் பார்த்து. பெரிய மாங்காய் சொல்லக்கூடாது, நம்ம பாசமாக கூப்பிடுறது. பெரிய மாங்காய் சின்ன மாங்கான்னு ஒரு பாசம் தானே, அடையாளம். ஐயா ராமதாஸை வந்து அவர் புள்ள அன்புமணி ராமதாஸ் சொன்ன வார்த்தை உன்னை ஒரு மிகப்பெரிய தலைவர். அதுக்கு அடுத்தபடியாக பிரேமலதா விஜயகாந்த், அவங்க வாய் திறந்தா போதும், வார்த்தை கீழே விடுறதுக்கு முன்னாலேயே அந்த வார்த்தையுடைய அர்த்தம் புரிஞ்சுன்னு அந்த பிரச்சனை தீர்ந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. உலக அரசியலை கரைச்சி குடித்தவர். எங்கே என்ன தவறு நடந்தாலும் அநியாயம் முதல்ல போய் நிற்பாங்க. இவங்க தொண்டர் மேலே அடி விழுதோ இல்லையோ, எல்லா அடியும் இவங்க வாங்கிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு புரட்சி தலைவர்லாம் கிடையாது, அப்படி ஒரு நினைப்பு, அதோட பெரிய தலைவர் நினைப்பு இந்த அம்மாவுக்கு. அதுக்கு அடுத்தது சாமான் சொல்லக்கூடாது, சீமான் அதிபதி அதிபர். அவரா பூவான்வார். அந்த ஒரு சிரிப்புக்கே போதும் பிரச்சனை வந்து. அந்த பிரச்சனை என்ன பண்ணால் நம்ம அம்மனமாக இருக்க போல இருக்குது, அதை பார்த்தா இவர் அதிபர் சிரிக்கிறார் சொல்லிட்டு அந்த பிரச்சனை பண்ணால் அம்மனம் ஓடி போடும் பிரச்சனை. இவரா இவர் ராஜத்தை ராஜா ராஜா குலத்தங்க. இவர் வந்தால் கிழிச்சிருவேன், தைச்சிருவேன், நோண்டிடுவேன், நுங்கு எடுத்துருவேன், இதே தான் பேச்சு. இவர் ஒரு பெரிய தலைவர். இவரும் வந்து அநியாயத்தை கண்டா இவர் கண்ணுலாம் சிவந்துடும், மூக்கெல்லாம் புடைச்சிடும், தோல்லாம் அப்படியே திமிரும். எதுக்கு சொல்கிறீங்க ஐயோ அம்மா. இவர் அதுக்கு அடுத்தது சொல்ல தேவையில்ல, எடப்பாடி ஐயாவை. அவர் வந்து அகில உலக தலைவர் தான். அவர் இங்கே தலைவர்லாம் இங்கே கிடையாது. இப்போ இந்த எலெக்ஷனில் பார்ப்பார், ஒரு வேளை முதலமைச்சர் ஆகிட்டா இங்கே இருப்பார், இல்லை நேராக வந்து வெளிநாடு போயிட்டு அங்கே போயிட்டு ஐநா சபைக்கு போயிட்டு அங்கே தேர்தலில் போயிட்டு அந்த ஐநா சபை தலைவர் ஆகிடுவார் இவர். ஏன்னா இங்கே பிரச்சனை இவர் தான் தீர்க்கிறது. இவரை எதிர்நோக்கினுங்கிறாங்க, அங்கே வந்து இவர் பிரச்சனை தீர்த்து வர சொல்லி அவ்வளோ பெரிய தலைவர் இவர். இவர் அநியாயத்தை கண்டா அப்படியே பொங்கி எழுவார். இஸ்லாமியர்களுக்கு தாழ்த்தப்பட்டவர், பிற்படுத்தப்பட்டவர் எல்லாருக்கும் இவர் தான் என்ன சொல்கிறது, அது முன்னால் நிற்பார். அவங்க மேலே ஒரு அடியை வந்து இவர் வாங்குவார். அங்கே என்ன நஷ்டம் அடைஞ்சாலும் இல்லை இல்லைங்க, என்ன நான் அந்த நஷ்டம் அடைகிறேன் சொல்லி இவர் முன்னால் நிற்கிறவர். இவர் ஒரு தேச காப்பாளர். இவர் ஒருத்தர். அப்புறமா வந்து இப்போ புதுசாக வந்துக்கிறாரு, பாயாசமா பாசிசமான்னு. இவர் புளிச்சோறு. இவர் என்ன பண்ணுறாரு, நான் தான் கிழிக்கிறது, நான் தான், அவங்களாம் கிழிச்சு போதாது, இவர் கிழிச்சி இவர் தான் புதுசாக தைக்க போகிறாரு. இவருக்கு என்ன ஊர்றார், திராவிட கட்சினா அப்படி, அந்த கட்சினா இப்படி, எல்லா கட்சியும் ஏமாற்றி நிற்குது, நான் தான் எல்லாத்தையும் கிழிச்சு தைச்சி போகிறேன் எல்லாத்தையும் மொத்தமாக. நான் வந்து சினிமாவில் மட்டும் கிடையாதுங்க, எதுலேயும் நான் அப்படி தான், யாரும் பயப்பட மாட்டேன் நான். என்ன எப்போ நான் ஒரு வாட்டி ஜெயலலிதா வந்து மிரட்டினால அப்போ வந்து கேட்டான் நின்றுட்டு மன்னிப்பு கேட்டு அப்புறம் உள்ளே சேர்க்கலை. அதெல்லாம் வந்து சின்ன சின்ன மன்னிப்பு தான். இவர் சங்கா தானே இவர். அன்றைக்கே இவர் கற்றுக்கினார். இவர் எப்படி இவர் ஆர்எஸ்எஸ் சேர்த்துச்சுன்னா அதை இவர் ஃபஸ்ட்டே இந்த வேலையை பண்ணிட்டார், மன்னிப்பு கேட்டுக்கிறார் இவர். அதே மாதிரி கோர்ட்லேயும் மன்னிப்பு கேட்டார். அந்த கார் வாங்கினார், அந்த வரி கட்ட முடியல, அதனால எனக்கு மன்னிச்சிருங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டார். இவர் மன்னிப்பு கேட்டு பழக்கப்பட்டார் இவர். இவரும் அப்படி தான், இவரும் யாரும் பயப்பட மாட்டார். இவர் பாம்பை பிடிச்சி வாயில் போட்டுக்குவார். ஆமாம், அப்படியே இவர் கையில் பிடிச்சி பாம்பை பிடிச்சி அதை கொத்தே கொத்தாது. இவரை பார்த்துனே இருக்கும், புள்ள என்ன பண்ணோன்னு சொல்லி. ஒன்றும் பண்ணாது, புள்ள எடுத்து வாயில் போட்டு மென்னி துப்பிடும். அதனால் பெரிய பெரிய மலை பாம்பு இந்த ஆளை பார்த்தா பயம் அந்த அளவுக்கு. இடத்த விளையாடி கிழிச்சிடுவார். இப்போ என்ன விஷயம்னா, இப்போ இந்த தலைவர்லாம் என்ன பண்ணோம், சமீப காலமாக குறிப்பாக இஸ்லாமியர் தாக்கி நடக்குது விஷயங்களேன். பாபர் மசீதியே முடிச்சாச்சு. அத்தோட வந்து சங்கிகளுக்கு அடங்கலை, ஒன்று நம்மனுங்குது. என்ன பண்ணுறாங்க, அந்த ஞானவாபி மசூதின்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்தில் அங்கே கை வச்சாங்க. கை வச்சு அங்கே ஆய்வு பண்ணுறோம் நாங்கள் சொல்லி அங்கே சிவலிங்கம் இருந்துச்சு ஒரு பகுதியில், இது எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி அப்புறம் கோர்ட்டை என்ன பண்ணிச்சு, அங்கே இருக்க உயர்நீதிமன்றம் நீங்கள் ரைட்டு உண்மை சொல்கிற உண்மை தான், நானும் கனவுல பார்த்தேன் அங்கே இருந்தது, நீங்கள் போயிட்டு அந்த மசூதிக்குள்ளே போயிட்டு இன்னொரு இடத்துல நீங்கள் வந்து நீங்கள் கோயில் என்ன பண்ண எல்லாம் பண்ணுங்க, நீங்கள் உங்கள் இந்து முறைப்படி எல்லாம் பண்ணுங்கன்னு அவர் ஒரு அறிவிச்சிட்டார். அது ஒன்று முடிஞ்ச உடனே இப்போ உத்தரப்பிரதேசத்தில் போன வாரம் நடந்தது.
சாம்பல் பகுதியில் நடந்துச்சு. சாம்பல் வந்து சம்பல் தான், அது சாம்பல் பள்ளத்தாக்குன்னு சொல்லுவாங்க, சம்பல் பள்ளத்தாக்கு. அந்த சம்பல் பள்ளத்தாக்கில் பல கொள்ளைகள்லாம் இருந்தாங்க. படிப்பறிவு இல்லை, கொள்ளை கொள்ளை வழிபறவை நடந்துச்சு. இப்போ பரவாயில்லைங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னா, கொஞ்சம் படித்து இதை பண்ணி கொஞ்சம் இப்போ கொஞ்சம் திருந்திலாம் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அங்கே வந்து எல்லா மதமும் இருக்குது, எல்லா மதத்தார் இருக்காங்க, எல்லாம் சேர்ந்துருக்காங்க. பார்த்தாங்க, இங்கே ஒரு பிரச்சனை பண்ணோம். என்ன பண்ணோன்னா, அங்கே ஒரு சிவலிங்கம் இருந்துச்சாம். அதுக்கு வந்து அது ஒருத்தர் மனு கொடுக்குறாரு. அது கோர்ட்டு வந்து ஒத்துக்குன்னு சரி நீங்கள் ஆய்வு பண்ணுங்கன்னு அங்கே ஒரு ஆய்வு பண்ணாங்க. போயிட்டு எல்லாம் சேர்ந்து ஆய்வு பண்ணும்போது திடீர் கலவரம். அதுக்கு அந்த அட்வொகேட் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது நாங்கள் வந்து ஆய்வு பண்ணியிருந்தோம், நாங்கள் உள்ளே போய் மசூதிக்குள்ளே இந்த பக்கமும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் சொல்லி 3 பக்கம் வந்தாங்க ஆளுங்க, யாருன்னே தெரியாதுங்க, கல்லாம் எடுத்து அடிச்சாங்க. நாங்கள் என்ன பண்ணோம் தெரியல, பதறிட்டோம். உடனே நாங்கள் என்ன பண்ணோம்னா திருப்பி நாங்கள் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் நம்ம கூட சேர்த்து போலீஸ்லாம் சேர்ந்துடுச்சு. சரி அந்த துப்பாக்கி சூடு நடத்தணும் சொல்லிட்டு ஒரு 8 பேர் தூக்கிட்டோம் நம்ம அங்கேருந்து. பெருசாக பார்த்தா முடியலைங்க, 8 தான் முடிஞ்சிச்சு நம்மளால். என்னன்னா அந்த 8 பேரை வந்து அப்பாவி ஆளுங்களாம். ஒருத்தர் ஸ்வீட் கடை வச்சுங்கிறான், அவன் என்ன வாங்க போனது அவனை தூக்கிட்டாங்க. அப்புறம் ஒருத்தர் கடை திறக்கப்ப தான் போனது, அவர் பின்னாடி தூக்கி அவரை தூக்கிட்டாங்க. ஒருத்தர் ரோட்டில் போயிருந்தால் அவரை தூக்கியாச்சு. இப்படி வந்து அப்பா வீடு தூக்கியாச்சு. ஒரு 8 ஊரியா பறி கொடுத்தாச்சு. அவர் என்ன சொல்கிறான்னா, அந்த அட்வொகேட் என்ன சொல்கிறாருன்னா, அந்த இதை பார்த்தவர் இவர் தான் ஞான மசூதிக்கு பார்த்தது, இவர் தான் ஞானவாபி மசூதிக்கு இவர் தான் ஆஜரானார். இப்போ இதுக்கு ஒரு ஆஜராரு. என்ன சொல்கிறாருன்னா, இஸ்லாமியர்களுக்கு வந்து பொறுமை கிடையாது, பொறுமை காத்திருக்கலாம், நாங்கள் ஆய்வு தான் பண்ண பார்த்தோம், ஆய்வு பண்ணியிருந்தோம் அதுக்குள்ளே என்ன அவசரம், நாங்கள் ஆய்வு பண்ணிட்ட பிறகு நீ எல்லாம் பண்ணிக்கணும், நீங்கள் ஒரு சட்டத்தை மதிக்கிறது இல்லை, நீதிமன்றம் மதிக்கிறது இல்லைன்னு சொல்லி. டே கம்நாட்டி பையா, பாபர் மசூதி ஒடிச்ச பிறகு 1990ல் 91ல் ஒரு விஷயம் கொண்டு வந்தாங்க, சட்டம் கொண்டு வந்தாங்க நரசிம்மர் ஆட்சியில். என்னன்னா வந்து மத வழிபாடு பாதுகாப்பு சட்டம் சொல்லி கொண்டு வந்தாங்க 1991. அதில் என்ன சொல்லியிருக்குன்னா தீர்ப்பு கோர்ட்டும் சரி அரசாங்கமும் சரி, 1945 பிறகு எங்கெங்கே மத வழிபாடு தலங்கள் இருக்கோ அது வந்து இஸ்லாமியர் இருந்தாலும் சரி, சீக்கியர் இருந்தாலும் சரி, ஹிந்து இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர் இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, அது அப்படியே இருக்கணும், அது எதுவும் மாற்றம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டம் என்னடா ஆயிடுச்சு, கம்நாட்டி அந்த சட்டத்தை மதிக்கலை. அப்போது யாரும் மதிக்கலை சட்டத்தை. இது ஒரு பக்கம். இப்போ புதுசாக ஒன்று கொண்டு வந்திருக்காங்க, இசைவாணின்னு ஒரு பெண்ணு பாடகர் வந்து பாடியிருக்காங்க. இது பாடினது குறைந்தபட்சம் வந்து 2014. அந்த விஷயத்தை இப்போ கொண்டு வந்துக்கிறாங்க. 2014 2008 நினைக்கிறோம், 2008 அவங்க பாடி கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சாரி ஐயப்பா ஐயப்பான்னு சொல்லி பாடியிருக்காங்க. அந்த சமஸ்தம் நாங்கள் போகல. யார் யார் இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும், எந்த மதத்தை மேற்கொட்டும் அதை பற்றி தப்பாக பேசுறதோ, தாக்கி பேசுறதோ, குத்தி பேசுறதோ, சீண்டி பேசுறதோ தப்பு. அது யாராக இருந்தாலும் சரி, அந்த மாற்று கருத்து கிடையாது.
அந்த விஷயத்தை இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதில் என்ன கேட்குறாங்கன்னா, நீ வந்து இந்து தலைவர் இது சாமியை பாடுறியே ஐயப்பாவை, இது மாதிரி வந்து நீ கிறிஸ்தத்தை இயேசு பற்றி பாட முடியுமா, அல்லாஹ் பற்றி பாட முடியுமா, நபியை பார்த்து பாட முடியுமான்னு இங்கே உசி போடுறாங்க இந்த கம்நாட்டிங்க. ஆக மொத்தம் இவங்களுக்கு வந்து அப்படியே பார்க்க போனாலும் இந்து மதத்து மேலே எந்த ஒரு அக்கறையும் இவங்களுக்கு கிடையாது. இந்து மதம்னு சொல்லுவாங்க, ஜாதியை மதத்தை கொண்டு வந்து இந்து மதம்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா அதை இது மாதிரி உசி போடுறதுக்காக. ஆனால் அதே இந்து மதத்தை வந்து கோயிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே போகிறதா இருந்தால் அப்போ பிரித்து விட்ருவாங்க. நீ சின்ன ஹிந்து, நான் பெரிய ஹிந்து, நீ பிந்து, நீ சிந்துன்னு அதை பிரிப்பாங்க. சரி, அது ஒரு பக்கம் ரிட்டன் விடுங்க. இப்போ இந்த பிரச்சனை எது கொண்டு வராங்கன்னா, இந்த சங்கி பசங்க அதானியை அமெரிக்கா ஆப்படிச்சிருக்கு. அப்புறம் என்ன பண்ணான்னா, இந்த பெரியமாங்க தமிழக முதல்வர் வந்து சமுதாயப்படுத்தி பேசினார். அதுக்கும் காரி துப்பி ஆச்சு. பார்த்தா அதுவும் உண்மை இல்லை, பொய்யா போயிடுச்சு. ஒரு பக்கம் அதை இதை கொண்டு வரலாம் பார்த்தாங்க, முடியல. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த அதானி பிரச்சனையை வந்து திசை திருப்பணும், அந்த கம்நாட்டி பையனை காப்பாற்றணும். இப்போ ராமதாஸ் கேட்டார்ல, முதல்வர் வந்து எதுக்கு சந்திச்சார், எதுக்கு பார்த்தாருன்னு, அது பொய்யான விஷயம். இவர் கண் கூட பார்த்தாரு, இல்லை அப்போ கண்ணு தெரியாமல் போயிடுச்சு என்னன்னு தெரில. அந்த சமயம் வந்து பிரதமர் மோடி அவர்கள் அதானியோட பறந்தார், சுற்றினார், சாப்பிட்டார், எல்லாம் பண்ணார். ஒரு முதலமைச்சர் ஆகிட்ட பிறகு இங்கே ஏதோ ஒப்பந்தம் போகிறதுக்கு என்னென்னவோ நடந்து கணக்கு போகிறீங்களே பெரியமாங்க. கடந்த 10 வருஷமா, இப்போ இது ஒரு 2 வருஷமா கூடவே சாப்பிட்டுன்னு படுத்துன்னு தூங்கின்னு எழுந்துன்னு சுற்றிங்கிறாங்களே மோடி அதானியும் எத்தின்னு கலக்க வழக்கில் இருக்கும். கேட்டிங்களா? சரி, அது கேட்பேன், நம்மெல்லாம் கேட்போம், எல்லோரும் சேர்ந்து கேட்போம். நீங்கள் கேட்க மாட்டீங்க, மக்கள் கேட்பாங்க, சமயம் வரும். இப்போ என்ன விஷயம்னா, இப்போ நான் சொன்ன இத்தனை தலைவருங்க எந்த தவறு நடந்தாலும் உடனே வந்து முன்னால் நிற்பாங்க, நைட்டு பகல் பார்க்க மாட்டாங்க. இப்போ இந்த தலைவர்லாம் ஏன் இந்த விஷயத்தை பற்றி பேசலை, ஏன் கண்டனம் தெரிவிக்கல, ஏன் கேள்வி கேட்கல? இவங்களாம் உண்மை ஆண்மை இருந்தால் இதை பற்றி பேசிட்டோம், இதை பற்றி கவலைப்பட்டோம், அப்புறம் இருக்கிற அறிக்கையெல்லாம் கொடுக்கட்டும், நாங்கள்லாம் உட்காந்து படிக்கிறோம், தூங்காமல் இவங்க அறிக்கை படிச்சுக்கின்னு நாம் இதை பற்றி சிந்திக்கிறோம். இப்போ முதல்ல இந்த தலைவரை பற்றி சிந்திச்சு தெளிவாக ஆகிட்டு தயவு செஞ்சு இதை பற்றி பேசுங்க, கண்டனம் தெரிவிங்க, நடவடிக்கை எடுங்க, அனைத்து சமுதாய மக்களையும் காப்பாற்றுங்க, ஒரு நல்ல தர வாழுங்க.